மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ராமரு, பசுமாடு, பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தானு, அப்புறம் நம்ம ஊர்ல இருக்கிற முஸ்லீம் கிறிஸ்துவர்கள், இந்த அஞ்சும் தான் பாரதிய ஜனதாவோட அரசியலை. இந்த அஞ்சு விஷயம் மட்டும் இல்லைன்னா பிஜேபிக்காரங்கெல்லாம் கட்சியை கலைச்சிட்டு பழையபடிக்க தேங்காய் பொறுக்கவே போக வேண்டியதான். இந்த இந்த கில்லி படத்துல சேட்டுக்கிட்ட தாமு கேட்பார்ல, ஏன் சேட்டு நாட்டில் மழை இல்லை, விவசாயம் இல்லை, ஏழைங்கெல்லாம் துட்டு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, ஆனால் உங்க கும்பல்கிட்ட மட்டும் துட்டு வந்துக்கிட்டே இருக்குதே, அது எப்படி சேட்டும் பாரு. அதுக்கு அந்த சேட்டு சொல்லுவாரு, உங்களுக்கு கஷ்டம் இருக்கிற வரைக்கும் நம்ம காட்டில் மழை தான், உங்களுக்கு கஷ்டம் தீர்ந்து போச்சுன்னா நாங்கெல்லாம் ராஜஸ்தானுக்கே திரும்பி போயிடுவோம் அப்படின்னு பாருல. அந்த மாதிரி தான் பாகிஸ்தானு, பசுமாடு, ராமரு, அப்புறம் நம்ம ஊர்ல இருக்கிற பாய்க, இவங்கெல்லாம் இல்லைன்னா அவ்வளவுதான், பிஜேபியை கலைச்சிட வேண்டியதான். இந்த அஞ்சாறு விஷயங்களை வச்சுக்கிட்டு பிஜேபி என்ன பண்ணுதுன்னா வெறுப்பு வெறுப்பை விதைக்குது, வெறுப்பை தூண்டி விடுது, அதன் மூலமா அரசியல் அதிகாரத்தை அறுவடை பண்ணுது. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, எந்த சங்கியும் எந்த பிஜேபி சங்கியும் இந்த முஸ்லீம் கிறிஸ்துவர்கள் வெறுப்பை நேரடியாக பேசவே மாட்டாங்க. இந்த h Raja, Arjun Sampath மாதிரியான நாலனா எட்டனா சங்கிகள் தான் அதை நேரடியாக பேசுவாங்களே தவிர மற்ற எலைட் சங்கிகள்லாம், அதிகாரத்தில் இருக்கிற சங்கிகள் யாருமே இந்த முஸ்லீம் கிறிஸ்துவர்கள், இந்த பசுமாடு இதையெல்லாம் காட்டி வெறுப்பை கலப்புற வேலையை நேரடியாகவே செய்ய மாட்டாங்க. ஆனால் மறைமுகமாக அத்தனை வேலையும் செய்வாங்க. அவங்களோட பேச்சில் மறைமுகமாக முஸ்லீம் கிறிஸ்துவர்கள் வெறுப்பு தான் இருக்கும். ஆனால் அதை அவங்க நேரடியாக சொல்லவே மாட்டாங்க. ரொம்ப நேக்கா, ரொம்ப மென்மையாக தான் நமக்குள்ள முஸ்லீம் வெறுப்பை விதைப்பாங்க. அதுல எல்லாம் சங்கிகள் பெரிய கில்லாடிகள். அப்படிதான் ஒரு சங்கி இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு மீட்டிங்ல ரொம்ப நேக்கா ரொம்ப மென்மையா முஸ்லீம் வெறுப்பை விதைச்சிருக்குது. அது என்னன்னு கேட்டு வந்துருங்க.
பிள்ளை பத்துக்கிற ஜாதி தாங்க ஜெயிக்கும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த ஜாதி எந்த மதம் புள்ள பத்துக்கிறது சந்தோஷமா பத்துக்கிறாங்களோ அந்த மதம் ஜெயிக்கும், அந்த ஜாதி ஜெயிக்கும். நாமளும் அதை நோக்கி போக வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கையாக நான் இங்க வைக்கிறேன். அதிக எண்ணிக்கையில குழந்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ரெட்டி சங்கத்துல மூணு குழந்தை பெற்றுக்கிட்ட ஒரு பொண்ணை வீரத்தாய் வீர ரெட்டி மங்கையில் பட்டம் கொடுக்கும்.
ராம சீனிவாசன்கிற இந்த பிஜேபி சங்கி ஒரு கடைஞ்செடுத்த ஜாதி வெறி சங்கி. இந்த சங்கி சமீபத்தில் நடந்த ஒரு ரெட்டியார் சங்க மீட்டிங்ல பேசின பேச்சு தான் இது. அந்த மீட்டிங்ல இந்த சங்கியார் என்ன சொல்றாருன்னா, பொதுவாகவே ரெட்டியார்கள் மத்தியில குழந்தை பெத்துக்கிறதுங்கிறது ரொம்ப கம்மியாயிருச்சு, அதிகபட்சமா ஒன்று ரெண்டு, அதுக்கு மேல ரெட்டியார் குடும்பத்துல யாரும் குழந்தைகளை பெத்துக்கிறது இல்ல. அதுவும் நிலைமை இப்ப ரொம்ப கவலைக்கிடமா இருக்குது. ஏன்னா நாமே குழந்தை, நமக்கு எதுக்கு குழந்தைங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் ரெட்டியார் குடும்பங்கள் போயிட்டு இருக்குது. ஸோ எதிர்காலத்தில் ரெட்டியார் குடும்பத்துல எல்லாம் குழந்தை பெத்துக்குவாங்களா என்னன்னே தெரில. அதனால இதையெல்லாம் கை விட்டுட்டு குழந்தைகளை கண்ட மேனிக்கு பெத்துக்குங்க, குழந்தை பெத்துக்கிறத சந்தோஷமாவே செய்யுங்க.
ஏன்னா உலகத்துல குழந்தைகளை யார் அதிகமாக பெற்றுக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. எந்த ஜாதி எந்த மதம் குழந்தைகளை அதிகமாக பெற்றுக்குதோ அதுதான் பெரிய அளவுக்கு டாமினேட் பண்ணும். ஸோ நீங்க பெரிய அளவுக்கு டாமினேட் பண்ணணும்னா பெரிய அளவுக்கு குழந்தைகளை பெற்றுங்க அப்படின்னு அவங்களுக்கு வகுப்படுத்திருக்கிறாரு. இந்த சங்கியார் சொல்றது ஒரு வகையில் உண்மைதான். அது ரெட்டியார்கள் மத்தியில் மட்டும் இல்லை, நம்ம எல்லாத்தோட மத்தியிலையும் குழந்தை அதிகமாக பெற்றுக்கிறதுங்கிறதெல்லாம் இப்போ இல்லவே இல்லை, குறைஞ்சு போயிருச்சு. அதிகபட்சமாக ஒன்று ரெண்டு அவ்வளவுதான். அதை ஒழுக்கமாக வளர்த்தா போதுங்கிற நிலைமைக்கு நம்ம ஆளுங்க எப்பயோ வந்துட்டாங்க. அது ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் அந்த காலத்தில் நம்ம முப்பாட்டனுங்க தாத்தனுங்கெல்லாம் கண்ட மேனிக்கு பெத்து தள்ளினானுங்கன்றதும் உண்மைதான். ஏன்னா அந்த காலத்தில் பலூன்னு ஒரு ஐட்டம் கிடையாது. அதனால கண்ட மேனிக்கு நம்ம ஆளுங்க பெத்து தள்ளினாங்க. இந்த பலூன் விஷயத்துல இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான உண்மை என்னன்னா, அந்த காலத்துல குழந்தை பெத்துக்காம தடுக்கிறதுக்கும் பலூன் கிடையாது. நம்ம முப்பாட்ட முப்பாட்டிகளுக்கெல்லாம் கண்ட மேனிக்கு குழந்தை பிறந்தது பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் விளையாடுறதுக்கும் பலூன் கிடையாது. அந்த அளவுக்கு பலூன் தட்டுப்பாடு அன்னைக்கு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை, குழந்தை பெத்துக்காம தடுக்கிறதுக்கும் பலூன் இருக்குது, அதையும் மீறி பிறக்கிற குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்கும் பலூன் இருக்குது, கண்ட மேனிக்கு பலூன் இன்னைக்கு இருக்குது. இதை சிம்பிளா சொல்லணும்னா, அன்னைக்கு பத்து குழந்தைகள் பிறந்த போது விளையாடுறதுக்கு ஒரு பலூன் கூட கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு பத்து பலூனை வாங்கி விளையாட கொடுத்து அழகு பார்க்குறான். இதெல்லாம் ஒரு வகையில நல்ல விதமான வளர்ச்சி தான். ஆனா இந்த பிஜேபி சங்கி என்ன சொல்லுதுன்னா, பலூனை உங்க குழந்தைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுத்து விளையாட வச்சு அழகு பாருங்க, நீங்க கூட ஊதி பறக்க விட்டெல்லாம் பரவசம் அடைங்க, ஆனா அதை பயன்படுத்தாதீங்க, அதை உபயோகப்படுத்தாதீங்க, அப்பதான் நமக்கு கண்ட மேனிக்கு குழந்தைகள் பிறக்கும், நாம பெரிய அளவுக்கு டாமினேட் பண்ண முடியும் அப்படிங்குது இந்த சங்கி. Right, coming to the point. இந்த சங்கியோட இந்த பேச்சிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எவ்வளவு நேக்கா எவ்வளவு மென்மையா முஸ்லீம் வெறுப்பை நமக்கு கன்வே பண்றாருங்கிறத தான். இது ஒரு அப்பட்டமான அயோக்கியத்தனமான முஸ்லீம் வெறுப்பு பேச்சு. ஏன்னா நம்ம ஆளுகளோட பொது புத்தியில என்ன இருக்குது, முஸ்லீம்கள்னாவே சில பல மனைவிகளை கட்டிக்குவாங்க, வத வதன்னு பிள்ளை குட்டிகளை பெத்து தள்ளுவாங்க அப்படிங்கிறது தான் நம்ம ஆளுகளுடைய பொது புத்தியில இருக்கிற ஒரு விஷயம். அதைத்தான் இந்த சங்கி நேக்கா தூண்டி விடுது. நீங்க வேணா ரோட்ல போற யாருக்கிட்டையாவது கேட்டு பாருங்க, யாரை வேணும்னாலும் ரேண்டமா செலக்ட் பண்ணி கேட்டு பாருங்க, அவங்க அத்தனை பேரும் இப்படிதான் சொல்லுவாங்க, அதெல்லாம் முஸ்லீம்கள்னா மூணு நாலு மனைவிகளை கட்டிக்குவாங்கப்பா, பிள்ளை குட்டிகளையெல்லாம் கண்ட மேனிக்கு பெத்து தள்ளுவாங்கப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம ஆளுகளோட பொது பொது புத்தியில அதுதான் இருக்குது. இதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாதுங்கிறது தனி கதை. விழிப்புணர்வு இல்லாம அறியாமையால வத வதன்னு குழந்தைகளை பெத்துக்கிறவங்க எல்லாம் எல்லா சமுதாயத்திலையும் இருக்கிறாங்க, உலகம் முழுக்க இருக்கிறாங்க. முஸ்லிம்கள் மத்தியிலையும் அந்த மாதிரியான மக்கள் இருக்கிறாங்க. அவ்வளவுதான். நம்ம மக்கள் மத்தியில் இருக்கிற மாதிரியா தான் அங்கேயும் அதிகமான குழந்தைகள் பெத்துக்கிறவங்களும் இருக்கிறாங்க, கம்மியான குழந்தைகளை பெத்துக்கிற பெத்துக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதுல ஒன்றும் பெரிய வித்தியாசமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா பொது புத்தியில அப்படியான ஒரு கருத்து தான் இருக்குது. அதைத்தான் இந்த சங்கிகள் நேக்கா யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இந்த சங்கிகளோட பேச்சை கேட்டுட்டு நம்ம ஆளுங்க யாரும் உடனே அஞ்சு புள்ள ஆறு புள்ளையெல்லாம் பெத்துக்க போறது கிடையாது. யாரு என்ன சொன்னாலும் நம்ம ஆளுங்க ஒன்று ரெண்டுக்கு மேல பெத்துக்க போறது கிடையாது. ஆனா அவங்களோட மனசுல என்ன தோணும்னா, நாம பெத்துக்க போறதில்ல, யார் என்ன சொன்னாலும் நம்ம ஆளுங்க யாருமே பெத்துக்க போறதில்ல, ஆனா முஸ்லீம்கள்லாம் அடங்குவாங்களா, அவங்க கண்ட மேனிக்கு தானே பெத்துக்கு தள்ளுவாங்க. ஸோ முஸ்லீம்ஸோட எண்ணிக்கை நாட்டில் அதிகமாயிரும், நாம சிறுபான்மையினர் ஆயிடுவோம், அவங்க நம்மள அடக்கி ஆள ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் ஒரு காமன் மேனுக்கு தோணும். முஸ்லிம்கள் மேல வெறுப்பு தான் வரும். இதை தான் இவங்க நேக்கா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் உலகத்துல எந்த ஜாதி எந்த மதம் அதிகமா குழந்தைகளை பெத்துக்குதோ அதுதான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நேக்கா அழுத்தம் திருத்தமா இந்த சங்கி சொல்றாரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க சொல்ற மாதிரி கண்ட மேனிக்கு குழந்தைகளை பெத்து தள்ளுறவங்க தான் பெரிய அளவுக்கு ஜெயிப்பாங்களா? இதுக்கு உலகத்துல ஏதாவது ஆதாரம் இருக்குதா, இல்ல வரலாற்று ரீதியான ஏதாவது ஆதாரம் இருக்குதான்னு பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் சும்மா உள்ளுள்ளாயே. திரும்பவும் சொல்றேன், இதெல்லாம் முஸ்லீம் வெறுப்பை நமக்குள்ள விதைக்கிறதுக்காக இவங்க சொல்ற பீத்த கதை, அவ்வளவுதான். இப்போ நாற்பது வருஷத்துக்கு மேல சைனால ஒன் சைல்டு பாலிசி தான் அமல்ல இருக்குது. ஒரு குழந்தைக்கு மேல பெத்துக்கவே கூடாதுங்கிற இதை சட்டமா போட்டு வச்சிருக்கிறான் அவன். ஆனா இன்னைக்கு தேதிக்கு சைனா தான் உலகத்தோட சூப்பர் பவரு. பல டொமைன்களையே அவங்க தான் லீட் பண்றாங்க. இன்வென்ஷன் இன்னோவேஷன் அத்தனையும் சைனால இருந்து தான் வருது. இப்பதான் அந்த ஒன் சைல்டு பாலிசியை தளர்த்தி இருக்கிறாங்க. ஆனாலும் அங்க அதை எவனும் மதிக்கிறது இல்லை. ஒரு குழந்தைக்கு மேல பெத்துக்கிறதுக்கு எவனும் அங்க தயார் இல்லை. இதுதான் சைனாவோட இன்றைய நிலைமை. சைனாவை விட்டுட்டு நம்ம ஊரை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் நார்த் இந்தியாவில் தான் பர்த் ரேட் அதிகமாக இருக்குது. சவுத் இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது நார்த் இந்தியாவில் தான் கொடுமையான வறுமை இருக்குது. ஸோ கூட்டம் அதிகமான செல்வ செழிப்பும் டாமினேஷனும் அதிகமாயிரும்னு எந்த பைத்தியக்காரன் இந்த சங்கி கூட்டத்துக்கெல்லாம் சொன்னான்னு எனக்கு தெரியல. இதையெல்லாம் தாண்டி இந்தியாவோட வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இப்போ நாம ஒரு புள்ள ரெண்டு புள்ள பெற்றுக்கிட்டு இருக்கோம்ல, இப்போதான் நம்ம ஆளுங்க உலக அளவில் ஓரளவுக்கு டாமினேட் பண்றாங்க. நம்ம முப்பாட்டினுங்கெல்லாம் கண்ட மேனிக்கு பெத்து தள்ளிக்கிட்டு இருந்தானுங்கல்ல, அப்ப எல்லாம் அடிமைகளாக தான் இருந்தானுங்க, கிட்டத்தட்ட கொத்தடிமைகளாக தான் இருந்தானுங்க. நம்ம ஊர்ல வந்தவன் போனவனெல்லாம் ஜெயிச்சுட்டு தான் போனான். இந்தியாவின் மேல படையெடுத்து மங்கோலியர்கள் வந்தான், முகலாயர்கள் வந்தான், பிரிட்டிஷ்காரன் வந்தான், டச்சுக்காரன் வந்தான், பிரெஞ்சுக்காரன் வந்தான், போர்ச்சுகல்காரன் வந்தான், இன்னும் எவனோ வந்தான். இந்தியா மேல படையெடுக்காதவன்லாம் பாவிங்கிற மாதிரி தான் ஒரு காலத்துல இருந்தது. வந்த அத்தனை பேரும் ஜெயிச்சான், நின்று விளையாண்டான். எல்லாம் நூறு வருஷம், இரநூறு வருஷம், முந்நூறு வருஷம், ஐநூறு வருஷம்னு நம்ம ஆளுகளை கொத்தடிமையாக தான் வச்சிருந்தான். இந்த சங்கிகள் சொல்ற லாஜிக் படியே அப்ப நம்ம முப்பாட்டுங்க பெத்து தள்ளிட்டு இருந்தானுங்கல்ல, அவ்வளவு கூட்டம் நம்ம ஊர்ல இருந்ததுல்ல, ஏன் அவங்களை எதிர்த்தாலும் நம்ம ஆளுகளால ஜெயிக்க முடியல? இன்னைக்கு எப்படி நம்ம ஆளுங்க டாமினேட் பண்றாங்க? ஏன்னா எத்தனை பெத்துக்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது, பெத்துக்கிற ஒன்னு ரெண்டையும் நாம எப்படி வளர்க்குறோம் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். பெத்துக்கிறது ஒன்னு ரெண்டா இருந்தாலும் அவங்களுக்கு முறையான கல்வியை கொடுத்து முறையான விழிப்புணர்வை கொடுத்து இந்த உலகத்தை பத்தியெல்லாம் பிராக்டிக்கலா எடுத்து சொல்லி அவங்கள அறிவுபூர்வமான ஆட்களா வளர்த்தா மட்டும்தான் நாம டாமினேட் பண்ண முடியும். அதை விட்டுவிட்டு வத வதன்னு பிள்ளை குட்டிகளை பெத்து தள்ளிக்கிட்டே இருந்தா அப்புறம் நம்ம முப்பாட்டுங்க மாதிரி கொத்தடிமைகளாக தான் இருக்கணும். திரும்பவும் சொல்றேன், கண்ட மேனிக்கு பெத்து தள்ளுறதால எல்லாம் எதையும் சாதிக்க முடியாது. நாம பெத்துக்கிற ஒன்னு ரெண்டையும் அறிவுபூர்வமான ஆட்களா வளர்க்கணும். நம்மளோட அடிப்படை உரிமைகளை பத்தி சொல்லி கொடுக்கணும். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கிற சிந்திக்கிற மனுஷங்களா நம்மளோட வாரிசுகளை வளர்க்கணும். அப்பதான் நாம பெரிய அளவுக்கு டாமினேட் பண்ண முடியும். அதை விட்டுட்டு ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்ன்னு என்னன்னே தெரியாத ஒரு குருட்டு கோஷம் போடுற கும்பல் கோடி கணக்கில் இருந்தாலும் அதனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த நாட்டுக்கு இந்த மாதிரி குருட்டு கோஷம் போடுற கும்பலால பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. இவங்க நம்மளையெல்லாம் பின்னோக்கி தான் இழுத்துக்கிட்டு போவாங்களே தவிர நம்ம வாழ்க்கையிலயோ நம்ம நாட்டிலேயோ எந்த முன்னேற்றத்தையும் கொண்டு வர மாட்டாங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.